Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை வாழவே விடாமல் உன்னை எப்பொழுதும் சோதனை செய்து கொண்டு, சோதனை செய்தால் மட்டும் பரவாயில்லை என்று நீ செய்தாலும், அதாவது உன்னுடைய வீட்டிற்காக ஏதாவது ஒரு விஷயத்தை செய்ய போகிறாய் என்றாலும், பின் பின்னிருந்து இவள் ஏதோ செய்கிறாய் என்று உன்னை கவனித்து கொண்டே மற்றவர்களிடமும் உன்னை பற்றி தவறாக பேசிக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய உன்னையை வாழ விடாமல் அவர்கள் வாழ்ந்தார்கள். அதை பற்றி அவர் காலத்தில் உன்னுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுத்தி கொண்டே இருந்தார்கள். சந்தோஷத்தை கொடுக்காமல் உன்னுடைய துணைக்கும் உனக்கும் மிக மிக இடைவெளியை விட்டார்கள். சந்தோஷமாக உன்னை வாழவே விடவில்லை. எல்லா நேரத்திலும் உனக்கும் உன்னுடைய துணைக்கும் சண்டை வர வேண்டும், உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அதை பற்றி அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு விஷயம் நடக்கப் போகிறது. யாருக்கும் ஒன்றுமே இங்கு தெரியவில்லை. ஒரு தவறான விஷயம் செய்தால் அதற்கு பிறகு மிகப்பெரிய ஆபத்து ஒன்று காத்திருக்கிறது என்பதனை மறந்துவிட்டு அடுத்தவர்களுக்கு சுலபமாகவே எல்லா தவறுகளையும் செய்து விடுகிறார்கள். ஒரு விஷயத்தை நீ புரிந்து கொண்டாயா? இங்கே யாரும் நல்லது செய்வதற்கு முன் வருவது கிடையாது. ஒரு நபருடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கையை நன்றாகவே இருக்கக்கூடாது என்றார். எல்லோரும் வந்து ஆமாம் இப்படித்தான் செய்கிறார், அப்படித்தான் செய்கிறார் என்று சொல்லிவிடுகிறார்கள். காரணம் கேட்டால்தான் நன்றாக இருக்க வேண்டும், தான் நன்றாக இருக்க வேண்டும், மற்றவன் தன்னை விட உயர்ந்து விடக்கூடாது நிச்சயமாக சொல்ல வேண்டும் என்றால், ஒரு நபர் உதவி செய்கிறான், ஆனால் இன்னொரு நபர் அதை பெறுகிறான் என்றால், காலம் முழுவதும் இவளுக்கு நான் தான் உதவி செய்து இவளுக்கு நான் தான் உதவி செய்தேன் என்று சொல்வது செய்துவிட்டு, அதுவே ஒரு நபர் தானாக யாருடைய துணையும் இல்லாமல், யாருடைய உழைப்பிலும் இல்லாமல் தன்னுடைய உழைப்பிலேயே ஒருவன் தன்னுடைய வாழ்க்கை உயர்த்துகிறான் என்றால் அவனை தப்பாக உலகம் பேசுகிறது. ஏன் அதிகமாக நன்றாக தெரிந்து நன்றாக பழகி ஒவ்வொரு நாளும் தினம் பேசிக்கொண்டிருக்கும் உறவுகளே தவறாக பேசுகிறது. திடீரென்று எப்படி இவளுக்கு காசு வந்தது, திடீரென்று எப்படி இவளு இவளுடைய வாழ்க்கை எப்படி மாறியது என்று பேச ஆரம்பித்து விடுகிறார்கள். என் அன்பு குழந்தையே, பேசுபவர்கள் பேசிக்கொண்டே தான் இருப்பார்கள். ஆனால் அவர்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் உன்னுடைய வாழ்க்கை ஆரம்பிக்கும் பொழுது, ஒரு புதிய வாழ்க்கை ஆரம்பிக்கும் பொழுது இத்தனை இடைஞ்சல்களை கொடுத்தார்களே, அவர்கள் என்ன மிகப்பெரிய கடவுளா? உனக்கு இடைஞ்சல்கள் யார் கொடுத்தாலும் சரிதான், உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு உனக்கு தொந்தரவு கொடுத்தாலும் சரிதான், அவனுடைய வாழ்க்கையை அவனுக்கு பிடிக்காத மாதிரியான விஷயத்தை அனுப்புவேன். அவள் என்ன நினைக்கிறாள்? ஒரே ஒரு விஷயத்தில் ஞாபகம் வைத்துக்கொள். அவன் என்ன நினைக்கின்றார்? வாழ்க்கை என்பது அவளுக்கு மட்டும்தான் சொந்தம். மனம் என்றால் அவனுக்கு மட்டும்தான் சொந்தம். நகை என்றால் அவனுக்கு மட்டும்தான் சொந்தம் என்றால் எல்லாமே எல்லோருக்கும் கிடைக்கும். அவன் அவனுடைய கர்ம வினைப்படி ஒவ்வொன்றும் கிடைக்கும். இங்கு யாரும் ஏழையாகவே இருப்பதும் கிடையாது. அதே நேரம் இங்கு யாரும் பணக்காரனாக இருந்து கொண்டு இருப்பதும் கிடையாது. காலம் மாறிக்கொண்டே இருக்கும். யாருக்கும் எப்பொழுதும் எந்த நேரம் வரும் என்பதை யாராலும் சொல்ல முடியாது. நாங்கள் எதுவும் இந்த தலையெழுத்தை எவனாலும் மாற்ற முடியாது. போன பிறவியில் நீ செய்த கர்மவினை நீ வாழ்க்கையின் ஆரம்பத்தில் சில கஷ்டத்தை அனுபவித்தாய். ஆனால் இப்பொழுது அதிலிருந்து சில மீண்டு வந்திருக்கின்றாய். ஆனாலும் உனக்கு தவறான விஷயத்தை செய்து அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். பல நாளாக ஒரு கேள்வி, என்னுடைய வாழ்க்கையில் கஷ்டம் கொடுத்தார்கள், அவர்களுடைய குழந்தைகள் கஷ்டம் கொடுத்தது, வீட்டில் இருப்பவர்கள் கஷ்டம் கொடுத்தார்கள், என்னையும் என்னுடைய துணையையும் எப்படியாவது பிரித்து விடலாம், எப்படியாவது இவருடைய வாழ்க்கையை கெடுத்து விடலாம், என்னுடைய துணையின் வாழ்க்கை கெடுக்கலாம், என் துணையை சம்பாதித்து முழுவதும் எடுத்து கொள்ளலாம், என்னை வீட்டை விட்டு அனுப்பிவிட்டு என்னுடைய துணையுடைய சம்பாதித்து எடுத்துக்கொண்டு அவர்கள் சந்தோஷமாக இருக்கலாம் என்று நினைத்தவர்களுடைய குடும்பம் எல்லாம் இப்பொழுது அடுத்தடுத்து நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவர்களுக்கெல்லாம் அடிமையாக இருந்து வேலை பார்த்து கொண்டு யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் செய்யாத நான் இப்பொழுது எதற்காக இறைவன் என்ற ஒரு கேள்வி உன் மனதில் இருக்கிறது. உன்னுடைய மனதில் இன்னொரு விஷயமும் இருக்கிறது. என்னை இப்படியெல்லாம் வாழக்கூடாது என்று நினைத்தார்கள். ஆனால் அவர்களுடைய குழந்தை எந்த ஒரு தேவை என்பதை இல்லாமல் எல்லா விஷயமும் அவர்களுக்கு கிடைக்கிறது. என்னத்தான் சாயி நடக்கிறது? நான் ஏன் இப்படிப்பட்ட பாவத்திற்கு வந்தேன்? நல்லது செய்பவர்களுக்கு இங்கு கஷ்டம்தானா என்று நீ கேட்கிறாய். அனைத்தையும் நான் நிச்சயமாக காது கொடுத்து கேட்கின்றேன். என்னுடைய அழகான குழந்தையே, வாழ்க்கையில் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு கஷ்டத்தை கொடுத்தான். ஆனால் நிச்சயமாக அவன் தண்டனையை அனுபவித்துத்தான் ஆக வேண்டுமே தவிர அவன் வாழ்க்கையில் தண்டனை இல்லாமல் சந்தோஷத்தோடு இருக்க முடியாது. நீ நினைக்கிறாய் அல்லவா, நான் இப்படி இருக்க வேண்டுமானால் எல்லாவற்றையும் பிரிக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று. அவர்களும் அனுபவிக்கும் நேரம் வந்துவிட்டது. மிகப்பெரிய அனுபவமாக இருக்கும் அவர்களுக்கு. இனிமேல் வரும் வாழ்க்கை சிறியது, சிறிது சந்தோஷமாக இருந்து விட்டார்கள். இந்த வயதில் கஷ்டப்பட போகிறார்கள். உன் வாழ்க்கையில் அதாவது உன் வாழ்க்கையில் பேரானந்தத்தை பார்ப்பாய், சந்தோஷத்தை பார்ப்பாய். ஆனால் அவர்கள் சிறு வயதில் ஆடும் ஆட்டத்தை எல்லாம் ஆடிவிட்டார்கள். இனிமேல்தான் அவருடைய ஆட்டம், இனிமேல்தான் அவர்களுடைய வாழ்க்கை நிறைய உற்சாகம் வைத்திருக்கும் விஷயங்களை நீ ஒன்றும் நினைக்காதே. நான் எல்லோருடைய வாழ்க்கையிலும் எல்லா திட்டங்களையும் போட்டு வைத்திருப்பேன். நீதான் நினைக்கிறாய் ஒன்றும் தெரியவில்லை, எல்லா விஷயத்திலும் நாம் மட்டும்தான் மாட்டிக்கொள்கிறோம் என்று. இங்கே யாரும் நிம்மதியாக இருக்க வேண்டும், யார் சந்தோஷம், எல்லா விஷயத்தையும் நான் அறிவேன். அதனால் நீ ஒரு நாளும் எனக்கு நீ சொல்லிக் கொடுக்காதே. உனக்கு என்ன தேவை? உன் வாழ்க்கையில் யார் உன்னை கஷ்டப்படுத்தினார்கள்? யார் உன்னை வாழ விடாமல் உன்னை தொந்தரவு செய்தார்கள்? அதை மட்டும் என்னிடம் சொல். அவர்களை தண்டிக்கும் விதத்தில் நான் தண்டிக்கிறேன். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு உன்னுடைய மனதை போட்டு குழப்பி விடாதே. அது மட்டுமல்லாமல் எனக்கு நீ இந்த தண்டனை கொடுங்கள் என்று சொல்ல வேண்டாம். ஏனென்றால் நீ சொல்லும் தண்டனைகளை எல்லாம் விட நான் அவர்களுக்கு பெரிய தண்டனைகளை முடிவு செய்து தான் வைத்திருக்கிறேன். சாய் என்றால் என்ன நினைத்திருக்கிறார்கள் என்று சாய் சாயப்பா சாந்தமானவன் தான். நான் அன்புக்கு கட்டுப்படுபவன் தான். யார் எனக்கு அன்பாக ஒரு விஷயம் செய்தாலும் அவர்களுக்கு நான் நிச்சயமாக நல்லதும் செய்து அவர்களுக்கு எல்லா விதமான அற்புதத்தையும் நிகழ்த்துவேன். ஆனால் அதுவே தவறு செய்பவர்களுக்கு நான் கோபக்காரன் தான். என் அன்பு குழந்தையே, வருத்தப்படும் நேரம் இது கிடையாது. வாழ்க்கையில் சந்தோஷப்படும் நேரம். அனுபவிக்கும் யாரெல்லாம் உன்னை துன்புறுத்தினார்களோ, யாரெல்லாம் உன்னை பாடா படுத்தினார்களோ அவர்கள் எல்லோரும் அனுபவிக்கும் நேரம் வந்துவிட்டது. அதை நீ வேடிக்கை மட்டும் பார். நீ எதையும் பற்றி கவலைப்பட வேண்டாம். எந்த விஷயமாக இருந்தாலும் சரிதான். உன்னுடைய உறவுகள் என்னத்தான் உன்னை கஷ்டப்படுத்தினாலும், அவர்கள் என்னத்தான் சந்தோஷமாக இருந்தாலும் அவரவள் அனுபவிக்க வேண்டிய நேரத்தில் நிச்சயமாகவே அவனவன் அனுபவித்தே ஆக வேண்டும். இது காலத்தின் கட்டாயம். போன பிறவியில் நீ செய்த விஷயங்களுக்கு இந்த பிறவியில் எவ்வளவு விஷயத்தை பார்த்து விட்டாய், எவ்வளவு விஷயத்தை அனுபவிக்கிறாய். அனைத்தையும் வேடிக்கை மட்டும் பார். பொறுமையோடு இரு. வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும். சந்தோஷமாக இரு. நான் உன்னை அடிக்கடி பொறுமையாக இரு என்று சொல்வேனே, அதற்கு காரணம் என்ன தெரியுமா? இது போன்ற விஷயங்களை எல்லாம் பார்க்க போகிறாய். அவசரப்பட்டு செய்பவன் நான் கிடையாது. வாழ்க்கை நிதானமாக செய்பவன். ஒருவனுக்கு கொடுக்க வேண்டும் என்றால் நிதானமாகத்தான் கொடுப்பேன். ஒருவனை கண்டிக்க வேண்டும் என்றாலும் நிதானமாகத்தான் கண்டிப்பேன். ஏன் தெரியுமா? எதுவாக இருந்தாலும் சரியாக செய்ய வேண்டும். ஒரு விஷயத்தில் கூட சாய் தவறு செய்துவிட்டார் என்ற ஒரு விஷயம் யாரும் எப்பொழுதும் சொல்லிவிடக்கூடாது என்பதற்காக இந்த சாயப்பா உன் உன்னுள் இருக்கிறேன். உனக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் வாய்ப்புகளையும் கொடுத்து கொண்டு உனக்கு ஒவ்வொரு நாளையும் இன்பமாக மாற்றிக் கொண்டிருக்கிறேன். நம்புங்கள், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.